அரிசி வேணும்க்கா, நீங்க கொடுக்குறீங்கன்னு சொன்னாங்க.
ம்.
எத்தனைமா வேணும்?
ம்.
ஒரு பத்து அக்கா, பதினஞ்சு போதும்க்கா, நூறு மூட்டை எடுத்துக்கோமா. நான் அப்படியே நூறு. ஆஃப்டர் மேரேஜ், மேரேஜுக்கு அப்புறம் தான் ஓ மீடியான்னு ஒன்று இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு நான் வந்திருக்கேன். எனக்கு ஒரு கல்யாணம் ஆகும்போது எனக்கு ரோடு கூட கிராஸ் பண்ண தெரியாது.
ஓகே. ம்.
நீ ஏன் சம்பாதிக்கணும், நீ ஏன் உன்னோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வச்சு தான் வரணும்.
ம்.
என்றைக்குமே எந்த ஒரு சொந்தக்காரங்களையும் நம்பவே நம்பாது. எப்போவுமே இப்படி இரு, உனக்குன்னு உன் கையில் ஒரு பத்து ரூபாய் வச்சுக்கோ, அதை நம்பி வாழு. இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு கீ கொடுத்து கீ கொடுத்து என்னை வந்து இந்த இன்னைக்கு இந்த அளவுக்கு பேச வச்சிருக்கான்னா அவர் மட்டும்தான்,
நீங்க போல்டா இருக்கிறதுக்கு ரீசனே உங்க ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்ட் தான். உனக்கு பொண்ணு இல்லை, அவனுக்கு அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே தெரியுது அவனுக்கு கண்டிப்பா அவன் ஹைட்டுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். உனக்கு அவ்வளோ டேஷ் இருந்ததுன்னா நீ அங்க போக வேண்டியது தானே. இப்போ இங்க வந்து போதை பொருள் தலைவிரிச்சு ஆடுது, எல்லார் கையிலும் வந்துருச்சு.
கண்டிப்பா.
பொண்ணுன்றவ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, not only செக்ஸ், ஓகேவா?
ம்.
அவங்களுக்கும் ஒரு ஹார்ட் இருக்கு, அவங்களும் நல்லா படிக்கணும், ஒரு மெச்சூர்ட் ஆகணும், அவங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்கு.
ம். ம். ஸோ இது மட்டும் இல்ல, இன்னும் ஃப்ளட் பீப்பிள்ஸ்க்கு கூட நீங்க ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. பேக் வாங்கி கொடுக்கறதுல இருந்து பயங்கரமா ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. அத பத்தி சொல்லுங்க.
எதுவுமே என் காசு இல்லை, என் காசு ஒரு ரூபா கூட கிடையாது.
சரி.
ஏன்னா நானே வந்து நார்மலாக கஷ்டப்படுற ஆள் தான்.
ஓ! ம்.
பட் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் தான் இவ்வளோ விஷயமா பண்ணுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒரு பொண்ணை இவ்வளோ நாள் படிக்க வச்சிட்டு இருக்காங்க.
ஓ! மிராக்கிள் தான். என்ன என்ன மாதிரி?
நான் ஒன்றும் இல்லை, ஸ்டேட்டஸ் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தவங்களோட பொண்ணு சிங்கிள் மதர் தான்.
ம். ம்.
அவங்க இது என் பொண்ணுக்கு இந்த மாதிரி பேக் வேணும், யூனிஃபார்ம் வேணும்னுவாங்க. நான் அதை ஸ்டேட்டஸாக போடுவேன்.
ம்.
பட் என்னை நம்புகிறாங்க, என் ஸ்டேட்டஸில் இருக்கவங்க வந்து என்னை நம்புகிறாங்க, கான்டாக்டில் இருக்கிற பீப்புள்.
ம்ஹ்ம். ம்.
ஓகே இவங்களுக்கு கொடுக்க ஒரே ஒரு ஸ்கூல் பேக் தானே, என்ன ஒரு முந்நூறுரூபா ஆயிடுமா நானூறுரூபா ஆயிடுமா, வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன்க்கா. நோட்டு மட்டும் நான் வாங்கி தரேன்க்கா, ஒரு யூனிஃபார்ம் செட்டு நான் வாங்கி தரேன், ஒன்று இல்லை நான் ரெண்டாக வாங்கி தரேன்.
ம். ம். வாவ்!
இந்த மாதிரி வரவங்க இப்போது அவ டென்த்து, ஸோ நெக்ஸ்ட் இயர் நான் மறுபடியும் போடுவேன் ஒரு ஸ்டேட்டஸு. அவள் இந்த குரூப் எடுக்க போகிறா, இந்த புக்கு வேணும் வாங்கி கொடுங்கன்னு நான் போடுவேன்.
அதாவது ஒவ்வொரு உதவியா ஒவ்வொருத்தர் பண்றாங்க. ஒருத்தர் பேக் வாங்கி குடுக்குறது, ஒருத்தர் யூனிஃபார்ம் அந்த மாரி.
ஆமாம். ஸோ அந்த விஷயம்தான் அந்த ஃப்ளட்டில் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஃபுல்லாக மூழ்கிடுச்சு, எல்லா வீட்லேயும் தண்ணி.
<clears throat> ஆமா.
நான் வந்து கேட்டது இப்போ மிக்ஜாம் புயல் அப்போ வந்து நான் ஒரு பே பத்து பேருக்கு தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு.
இப்ப இந்த மிக்ஜாம் புயல் தானே சொல்றீங்க?
ஏன்னா எங்கள் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்தது. எங்கள் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்தப்போ பூனை என்ன நம்பி குட்டி போட்டு வச்சிருந்தது, வீடியோவில் போட்டிருந்தேன்.
Oh my God!
என் பசங்களே இன்னொருத்தவங்க வீட்டில் படுக்க வச்சிருக்கேன், நீ என்ன நம்பி மூணு கண்ணு கூட திறக்கல, டூ டேஸ் த்ரீ டேஸ் தான் ஆச்சு.
Okay, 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 okay.
அது வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு.
வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு.
அது வச்சிருந்தது. உன்னையும் பார்த்துக்கணும். சரி ஓகே நீ அப்படி இருந்துட்டு போ. அதுக்கு ஒரு சோஃபா ரெடி பண்ணி அது உள்ள வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
அதெல்லாம் வீடியோ எடுத்து நான் போட்டவொடனே என்ன வேணும் உங்களுக்குன்னா, இல்லை ஒரு பத்து பேருக்கு ட்ரெஸ்ஸு வேணும், ட்ரெஸ் இல்லாமல் இருக்காங்க, பாய் வேணும் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பண்ணாங்க. நான் அதை கரெக்டாக பண்ணிட்டேன். கரெக்டாக பண்ணுறன்றதை நம்பி நெக்ஸ்ட் டைம் டென் தௌசண்டாக வருது.
ஓகே. அது எப்படி அ உங்களுக்கு யார் குடுத்தாங்க அந்த மாதிரி?
அது எப்படி சொல்கிறது, அவங்களே சொல்லலையே.
ஓ! அப்படியா? சொல்ல வேணாம்னு சொல்ட்டாங்களா?
So it's a famous directors, famous director A R K Saravanan sir, Minnal Veeran படம் எடுத்தார்ல.
இந்த மகான். <chuckles> oh! Okay. ah. Okay, okay, okay. ஆ.
So அவர் வந்து கேட்டார் லாஸ்ட் டைம் என்னம்மா வேணும், இந்த மாதிரி சத்துணூரில் குழந்தைங்க இருக்காங்க, அது ஃபுல்லாக வந்து பாய் நனைஞ்சிருச்சு, பாயை பாருங்கன்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தேன்.
ம். ம். ம்.
எஃபிலையும் போட்டிருந்தேன்.
ம்.
அவர் எவ்வளோ செலவாகுதோ சொல்லு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு அங்கேயே போய் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்.
ம். ஓகே. நீங்க Instagramல நான் பார்த்தேன்.
எஸ்,
இவங்களுக்கெல்லாம் இப்ப பாய் இல்ல. சோ அதனால நாங்க பாய் குடுக்குறோம்னு சொல்லி குடுத்தீங்கல்ல பார்த்தேன்.
ஆமாம். எஸ். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் ஸ்டேட்டஸ் போடுவேன். முடிஞ்சா கொடுங்க, எனக்கு ஒரு ரூபாய்னாலும் பிரச்சனை கிடையாது.
ம். அதுவும் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் ஆகுது.
ஆனால் எனக்கு உட்காந்து நான் போகிற வழியில கொடுத்துட்டு போகிறேன். என்னோட உழைப்பு அது மட்டும்தான். நீங்கள் கொடுக்குறீங்க, போகிற வழியில நான் கொடுத்துட்டு போகிறேன், இருந்தால் இருக்குன்னு சொல்ல போகிறேன், அவ்வளோ பெருசாலாம் இல்லை.
ம்ஹ்ஹ்ம். <clears throat>
ஸோ என்ன நான் நான் பண்ணால் கரெக்டாக பண்ணுறாங்கன்ற அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது தெரியுமா, அதை தான் நம்ம சம்பாதிக்க முடிய ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ம். இன்னொரு வீடியோ கூட போட்டிருந்தீங்க. நிஷா உங்க அறந்தாங்கி நிஷா மேம் கூட உங்களுக்கு குடுத்திருந்தாங்க.
எஸ், ஆமாம். நிஷாக்கா கிட்ட அது ஒரு எதிர்பார்க்க முடியாத சர்ப்ரைஸ்.
ஆ.
என்ன தெரியுமா, ஆஹ் அரிசி வேணும்க்கா நீங்க கொடுக்குறீங்கன்னு சொன்னாங்க.
ம்.
எத்தனைமா வேணும்?
ம்.
ஆஹ் ஒரு பத்து அக்கா, பதினஞ்சு போதும்க்கா, நூறு மூட்டை எடுத்துக்கோமா. நான் அப்படியே நூறு அக்கா பதினஞ்சு போதும்க்கா அப்படின்னு. இல்லைம்மா எல்லாருக்கும் சாப்பாடு போய் சேரட்டும், எல்லாருமே சாப்பிட்டோம், நூறு மூட்டை நீ எடுத்துட்டு போன்னாங்க.
ம்.
எனக்கு ஆட்டோல வைக்கவே இடம் பத்தல, எப்படி இருக்கும்னு எனக்கு எடுத்துட்டு போய் எங்க வீட்டுக்குள்ள வைக்க கூட இடம் பத்தல, எங்க வீடே மிதங்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ம்ஹ்ஹ்ம்.
இந்த மாதிரி ஹெல்ப் வந்து அவங்க எங்க இருந்தோ தேடி நம்மள நம்பி கொடுக்குறாங்க.
<coughs> கண்டிப்பா.
ஸோ அதை நான் கரெக்டா செய்வேன்னு அதே டைம்ல அவங்களும் நம்புறாங்க.
ஓகே.
இதை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பெருசா இந்த மீடியால சம்பாதிச்சது இதுதான், அந்த ஒரு நம்பிக்கை.
ஓகே.
தீபாக்கா இதை பண்ணுவாங்க, இந்த விஷயத்த எடுத்து பேசினா கரெக்டாக தான் இருக்கும், இது அவங்க செஞ்ச கரெக்டாக தான் இருக்கும், அவங்க யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்க இருக்கு பார்த்தீங்களா. நான் பெருசாக போறேன்னா இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் எடுக்கிறேன்னான்றது எனக்கு தெரியல இப்போ வரைக்கும்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
பட் நூறுரூபா இருந்தாலும் நான் ஹாப்பியாக இருக்கேன், அவ்வளோதான்.
<coughs> ஓகே. Super ma'am. இது கேட்கும்போதே ரொம்ப <tsk> நல்லா இருக்கு. வாவ்! நம்மளும் பண்ணணும் இந்த மாதிரி. ஒரு நாலு பேருக்கு பண்ணாலும் அது ஒரு ஹெல்ப் தானே அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பா இது நெறைய பேருக்கு போய் சேரும்.
இதுக்காக நீ எஃபர்ட்லாம் பெருசாலாம் எடுக்க வேணாம்.
போட வேண்டாம்.
நீ போவ, உனக்கு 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 வந்து மைண்ட்ல வந்து சில இடத்துல தோணும், கொடுத்துட்டு போ, அவ்வளோதான்.
ம். ம். அவ்வளோதான். ம்ஹ்ம்.
அது போகும்போதே வந்து உனக்கு ஹாப்பியா இருக்கும். அதோட பிளெஸிங் உனக்கு ஏதோ ஒரு இடத்துல கிடைக்கும்.
ஓகே.
நீ உண்மையிலே கஷ்டப்படுற இடத்துல வந்து உனக்கு ஒரு கை வந்து தானா ஒரு ஹெல்ப் வரும்.
Okay. Super ma'am. Super. So நீங்க ந- நிறைய வெரைட்டி ஆஃப் ஆக்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா? உங்களுக்கு புடிச்ச கேரக்டர் இது எல்லாரும் கேட்டிருப்பாங்க, நீயும் கேட்கற அப்படின்னு தான் பாக்குறீங்க.
இல்ல இல்ல இதுல வந்து எனக்கு நிஜமா ஆக்சுவலா இதே ஏரியால தான் பண்ணேன்.
அ. ம்.
நைட் ஒரு ரெண்டு மணி இருக்கும். இதே ஏரியால தான் டி நகர்ல இங்கே தான் பண்ணேன்.
அ டி நகர்ல. ம். ம்.
உங்க ஆபீஸ்க்கு பின்னாடி தான் பண்ணேன்.
நாயுடு ஹாலா? எங்க ஆபீஸ் முன்னாடி அதான் இருக்கு.
ஸ்ட்ரீட்ல.
அ.
ஆக்சுவலா அது வந்து இந்த குப்பை வண்டி நைட்ல பெருக்குறாங்களே லேடிஸு, அந்த ட்ரெஸ்
ம். ஓகே, ஓகே, ஓகே. அ நீங்க Instagramல அந்த இமேஜ் போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன்.
போட்டிருப்பேன்.
ஆமா.
ஆமா, அந்த ட்ரெஸ் போடும்போது எனக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீல். அது என்னன்னு எனக்கு சொல்லலாம் எனக்கு தெரியல. ஒரு மாதிரி ஒரு ஃபீல் அந்த ட்ரெஸ்.
ஓகே. ம்ஹ்ம்.
அந்த பையன் சொன்னா, அக்கா இதை வந்து கம்ஃபர்ட் போட்டு ஊற வச்சு டெட்டாயில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துடணும். அப்பவும் அந்த ட்ரெஸ் போட முடியல, அவ்வளோ ஸ்மெல்லு. என்னோட பாடி ஸ்ப்ரேலாம் ஃபுல்லாக அடிச்சுட்டு இங்கே அடிச்சு இங்கே அடிச்சு அப்பவும் அவ்வளோ ஹெவி ஸ்மெல்லு
ஓகே. <clears throat> ம். அந்த ட்ரெஸ் மேல.
அந்த ட்ரெஸ்ஸு மேலே. இத்தனைக்கும் புது ட்ரெஸ்ஸுன்னு வேற சொன்னாங்க.
புது ட்ரெஸ்க்கே அவ்ளோ ஸ்மெல்லா?
அப்போது அங்கே வேர் பண்ணிட்டு இருக்கவங்க, அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, அவங்க நம்ம நினைக்கவே முடியல. பட் அந்த அதை ஃபோட்டோ எடுத்து நான் ஸ்டேட்டஸில் போட்டவொடனே நிறைய பேர் விஷ் பண்ணாங்க.
ம். வா!
ஸோ அந்த சீன் எடுத்து பண்ணணுன்ட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல.
அ அது படத்துக்கு பண்ணீங்களா? ஷார்ட் ஃபிலிம் அந்த மாரி பண்ணீங்களா?
ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்காக பண்ணேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து நான் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவேன்.
ஷார்ட் ஃபிலிம். கண்டிப்பா.
Any time short films, whatever short films நீங்கள் சொல்லுங்கள். ஹோம்லி ப்ராஜெக்ட் எதுவாக இருந்தாலும் சுடுகாட்டிலலாம் போய் பண்ணியிருக்கேன் தெரியுமா? ஃபோட்டோ போட்டிருக்கேன்.
அது நீங்க <laughs> பார்த்தேன் நான். இப்படி ஒரு கம்பு வச்சுட்டு பக்கத்துல இருக்கிற மாரி.
சுடுகாடு தான், நிஜமான சுடுகாடு.
அது நிஜ சுடுகாடா இல்ல செட் பண்ணதா? ஓ my காட்! அந்த எரிஞ்சிட்டு இருந்தது மட்டும் செட்டிங் பண்ணீங்களா?
அது மட்டும் செட்டு பெரிய ம அந்த அளவுக்கு வந்து மரக்கட்டையை போட்டு எடுத்தோம்.
ஓ! சரி, சரி.
கள்ளிப்பாலில் ஒரு டீன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க நீலம் ப்ரொடக்ஷனில்.
Okay. Okay, okay, okay.
அது பண்ணியிருந்தேன். அது ஷார்ட் ஃபிலிம் தான் அதுவும்.
Okay done. So அதுக்காக தான் அந்த இது பண்ணி எனக்கு அப்பவே ஒரு டவுட் இருந்துச்சு. ஒருவேளை இது அதுவா இருக்குமோ? இல்ல வேறயா இருக்குமோ? அப்படின்னு ஒரு கன்ஃப்யூஷன்ல தான் ப பட் தெரிஞ்சது பார்க்கும்போது அந்த மாரி ஒரு ரோல் தான் அப்படின்னு. பட் கொஞ்சம் டிஃபரெண்ட்டா இருந்தது. ஓகே. சோ வந்து <clears throat> artist அப்படிங்கும்போது ஆ ஃபேமிலில உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இது?
ஃபேமிலி மட்டும்தான் சப்போர்ட்.
ஃபேமிலி மட்டும் தான் சப்போர்ட்.
ஆமாம், என்னோட ஃபேமிலி என் ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு மோட்டிவ் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம்ஹ்ஹ்ம்.
ஆஃப்டர் மேரேஜ், மேரேஜுக்கு அப்புறம் தான் ஓ மீடியான்னு ஒன்று இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு நான் வந்திருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகும்போது எனக்கு ரோடு கூட கிராஸ் பண்ண தெரியாது.
ஓகே.
இப்போ எல்லா ஊரும் சுற்றிட்டு வந்து
<laughs> ஒரு ஹோம் மட்டுமே தான் வ உலகங்கிற மாரி இருந்தவங்க, ஆஃப்டர் மேரேஜ் தான் நீங்க இதுக்குள்ள வர்றீங்க.
ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து thank you சொல்லணும். ஆமாம் ஆமாம், என்னோட ஹஸ்பண்ட் வந்து நீ ஏன்பா இப்படி இருக்க, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, செம்ம அண்டர்ஸ்டாண்டிங், பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருப்போம்.
ம். ம்ஹ்ம். லவ் மேரேஜா? அரேஞ்ச்?
அரேஞ்ச் மேரேஜ் தான். படத்துக்கெலாம் போனால் அந்த லாஸ்ட்டு சீட்டெல்லாம் கிடையாது, அப்படியே ஃப்ரண்ட் ரோவில் நல்லா கத்திக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு அவ்வளோ அமக்கலம் நான்.
ம். ஓகே.
என்னோட பெரிய பையனும் சின்ன பையனும் வேற மாதிரி.
<coughs> ம்ஹ்ம்.
பெரிய பையன் வந்து இப்படி அவ்வளோதான்.
அதுக்கு சிரிப்பாங்க.
ஐ நீ எல்லாம் ஏன்டா படத்துக்கு வந்த அப்படின்னு திட்டுற அளவுக்கு.
<laughs> கேள்வி கேட்கிற அளவுக்கு இருப்பாங்க.
ஆனா சின்ன பையன் வந்து பயங்கரமா என்ன மாதிரியே கத்திக்கிட்டே இருப்பான். தலைவர் படம், விஜய் படம் எல்லாம் இன்னும் பயங்கரமா கத்துவோம்.
ம்.
அப்படின்னு அப்படிலாம் கிடையாது, சும்மா கத்தணும்.
அவங்களும் விஜய் சாரோட ஃபேன்ஸ் தான். ஆ எல்லாமே. ஓ! படம்னாலே கத்தணும்.
சும்மா அவன் வந்து சந்தானம் ஃபேனு.
ஓகே.
அவன் சந்தானம் சாரோட வெறித்தனமான ஃபேனு.
ம்ஹ்ம்.
இப்ப கூட கிளம்பும்போது டக்கால்ட்டின்ட்டு ஒரு படம் போட்டுருந்தான், அது பார்த்துட்டு இருக்கான். அவன்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு பாரு, இப்ப பயங்கரமா படம் பார்த்துட்டு இருக்கிறான்.
ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தர் ஃபேனு. பட் காமெடி அந்த தேட்டர்ல ஒரு மாசு அதெல்லாம் என்ஜாய் பண்ணுவோம்.
ம்.
வீட்டில் இருந்தோம்னு நினச்சிக்கோங்க, நான் தான் உட்காந்து கிச்சனில் தோசை சுட்டுக்கிட்டு இருக்கணும், இவனுங்களுக்கு சைடிஷ் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கணும், பாப்கார்ன் எடுங்க மம்மி எல்லாத்துக்கும் என்கிட்ட வருவாங்க.
ஆ. அ. ஓகே.
தேட்டரில் போயிட்டா வாங்கி சாப்பிட்றலாம்.
<laughs> அப்படி.
ஒரு ஜாலியாக இருக்கும் ஃபேமிலி கூட இருக்கு.
ம்.
நம்ம ஷூட் ஷூட்டுன்னு போயிட்டு இருக்கோம், ஹஸ்பண்ட் வீட்டில் ஒர்க் போகிறாங்க, பசங்க ஸ்கூலில், கொஞ்சம் ரிலாக்ஸ்.
ஓகே. சோ ஃபேமிலிக்கு உங்களுக்கு நல்லா சப்போர்ட், ரிலேஷன்ஸ் ஆல்சோ உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்களா? இல்ல யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? ஏன்னா இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ரிலேஷன்ஸ் வந்து எனக்கு வந்து பெருசாக அபிப்பிராயம் கிடையாது.
ம். ம்.
ரிலேஷன் வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்னா என் கையில் காசு இருந்தால் அவங்க வந்து என்கிட்ட என்னம்மா நல்லா இருக்கியான்னு கேட்பாங்க.
ம்.
அந்த பர்த்டே விஷாச்சும் பண்ணுவாங்க.
ம்.
என்கிட்ட இல்லைன்னா ஒரு ஹாய்ன்னு கூட வராது. ஸோ அதுதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், யாரையும் நம்பாதீங்க. அது வந்து சொந்தக்காரங்களுக்கும் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம். நம்ம பின்னாடி இவ்வளோ சொந்தக்காரங்க இருக்காங்க, இவங்க பார்த்துப்பாங்கன்னு என்னைக்கும் தயவு செய்து அது முட்டாள்தனமான ஒரு விஷயம்.
ஓகே.
உன் கையில காசு இல்லை, நீ ஏதோ ஒரு கஷ்டப்படுறேன்னா கூட வந்து இது வச்சுக்கோமான்னு சொல்ல கூட யாரும் வரமாட்டாங்க.
ம், ம், ம்.
நீ ஏன் சம்பாதிக்கணும், நீ ஏன் உன்னோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வச்சு தான் வரணும்.
ம்.
என்னைக்குமே எந்த ஒரு சொந்தக்காரங்களையும் நம்பவே நம்பாதீங்க.
ஓகே.
அது ஜஸ்ட் அது வந்து ஜுரம் மாதிரி, ஜுரம் கூட கிடையாது, தலைவலி மாதிரி கொஞ்ச நேரம் வரும், வந்து உக்காரும், அப்படியே ஒரு ஆட்டம் காமிச்சிரும், அப்புறம் டேப்லெட் போட்டு போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் மெயின்.
ம். இவரு தான் எங்கேயோ பெரிய அடியா வாங்கியிருக்காரு.
இல்லை இது வந்து எப்படி சொன்னா, நான் வந்து நல்லா இருந்தும் வாழ்ந்துட்டேன், கஷ்டப்பட்டும் வாழ்ந்துட்டேன்.
ஓகே.
ஸோ நான் பிறக்கும்போது வந்து அந்த பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு நா ஏழு வேலைக்காரங்க அந்த மாதிரிலாம் இருந்துட்டு அப்படியே வந்துட்டோம்.
ம். ம்.
ஸோ நடுவில் ஒரு சுச்சுவேஷனில் வந்து நாங்கள் அப்படியே ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு.
ம், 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 ம்.
அப்போ வந்து எட்டி பார்க்க கூட ஆள் இல்லை.
ஓகே. <laughs>
அந்த விஷயத்த ஃபேஸ் பண்ணேன். அப்போ எங்கள் வீட்டில் நான் மட்டும் தான் கொஞ்சம் விவரம் தெரிகிற மாதிரி இருக்கு.
ம்.
என்ன தங்கச்சி தம்பி எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன பசங்க.
ஓகே. நீங்க தான் மூத்த பொண்ணுங்களா? ம்.
ஆ அந்த மாதிரிதான் தலையில வந்து கிரீடத்தை தூக்கி வச்சுட்டு
மூத்த பொண்ணுங்க பசங்கனாலே வந்துரும்ல.
அந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அவங்க குழந்தைங்கள நான் அவங்களுக்கு தெரியாது, பட் நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன், நான் டிசர்வ் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதனாலே ஓகே, நீங்கள் இவ்வளவுதான், இங்கே தான் வைக்கணும்.
அப்படிங்கிற ஒரு
சொந்தங்கள் இருக்கட்டும், நல்லது கெட்டதுக்கு வருவாங்க போவாங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஆனா உதவின்னு போய் யார்கிட்டயும் கேட்டுறக்கூடாது.
அப்படி.
கஷ்டம்.
அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருக்கீங்க.
ஆமா, அது இது வந்து என்னோட ஹஸ்பண்ட் சொல்லி கொடுத்தது. நான் லூசுத்தனமா வந்து ஹே ஹே வா சார் நல்லா இருக்கீங்களா, வாங்க போட்டோ எடுத்துக்கலாம்னு எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டேன். ஹஸ்பண்ட் வந்து எப்பவுமே என்னை ஒரு குழந்தைய தட்டி கொடுக்குற மாதிரி தட்டி கொடுத்து கொடுத்து சொல்லுவாங்க. ஸோ யாரையும் நம்பாத, போல்டாரு, எப்பவுமே இப்படி இரு, உனக்குன்னு உன் கையில ஒரு பத்து ரூபாய் வச்சுக்கோ, அதை நம்பி வாழு.
ம்.
இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு கீ கொடுத்து கீ கொடுத்து என்னை வந்து இந்த இன்னைக்கு இந்த அளவுக்கு பேச வச்சிருக்கான்னா அவர் மட்டும்தான்,
நீங்க போல்டா இருக்கிறதுக்கு ரீசனே உங்க ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்ட் தான். இதே டைம்ல என் தங்கச்சி இருக்கிறா.
ம்.
எங்க வீட்லயே எங்க ஃபேமிலிலே டிகிரி படிச்ச ஒரே ஆள் அவ தான்.
ஓகே.
ஃபேமிலிலே டிகிரி படிச்ச ஒரு ஆள் தான். எனக்கு காஸ்டியூம்லாம் வந்து செலக்ட் பண்ணான்னா ரொம்ப கேவலமா மொக்கையா செலக்ட் பண்ணுவேன். அவ தான் செலக்ட் பண்ணி எனக்கு கொடுப்பா.
ம், ம்.
ரெண்டுமே இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது அவ புடவையே சுட்டுன்னு வந்துடுவேன்.
<laughs> சரி, ஓகே.
ம்
ஸோ இவ்வளோ நேரம் நல்லா ஃபன்னா போயிட்டோம். இது கொஞ்சம் ஒரு எமோஷனலான செக்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
ஏன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரியில வந்து ஒரு ரேப் நடந்தது ஒரு சின்ன குழந்தைக்கு. அண்ட் நீங்களும் வாய்ஸ் அவுட் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் நீங்க போட்டிருந்தீங்க. நீங்க இது என்ன சொல்ல வரீங்க இந்த நியூஸ் எல்லாம் பத்தி?
நீ பொண்ணு தானே, இதை நினைச்சு நீ ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல ஃபீல் பண்ணியிருக்கியா?
எஸ், கண்டிப்பா.
எமோஷன் ஆயிருக்கியா?
ம்.
ஸோ நம்ம வீட்டில் நம்மளை சுற்றி பெண் குழந்தைங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் குழந்தைங்க நிறைய பேர்.
ம். ம்.
அந்த குழந்தைய எவ்வளோ அழகாக அவங்க வளர்ப்பாங்கன்னு சொல்லு. காலுக்கு சின்ன சின்ன ஷூவு, அதை கிளிப்பு, அழகா தலைவாரி பூ வச்சு அவ்வளோவா பார்த்து பார்த்து வளர்க்குறோம் அந்த குழந்தைய.
ம்.
எல்கேஜி குழந்தை, நேற்று நியூஸ், எல்கேஜி குழந்தை மியூசிக் டீச்சர்ஸ் ரெண்டு பேர்
மியூசிக் டீச்சர்ஸ்.
டீச்சர்ஸ். இந்த பேசிக் அறிவு கூட தெரிய வேணாம். உங்க வீட்டில் உனக்கு ஒய்ஃப் இல்லை, உனக்கு பொண்ணு இல்லை, அவனுக்கு அந்த ஃபோட்டோவை பார்த்தாலே தெரியுது அவனுக்கு கண்டிப்பா அவன் ஹைட்டுக்கு ஒரு பொண்ணு இருக்கும். உனக்கு அவ்வளோ டேஷ் இருந்ததுன்னா நீ அங்க போக வேண்டியது தானே. எல்கேஜி குழந்தையா அவங்க எவ்வளோ ஆசையா வளர்த்துருப்பாங்க, அவங்க அம்மா எவ்வளோ அது கனவு கண்டிருப்பாங்க என் பொண்ணு அப்படின்ட்டு.
ம். ம்ஹும்.
ஓ கேவலமான விஷயம் இதெல்லாம். அதுக்கு என்ன மூல காரணம்னா, இப்போ இங்க வந்து போதைப் பொருள் தலைவிரிச்சு ஆடுது, எல்லார் கையிலும் வந்துருச்சு.
கண்டிப்பா.
ஸ்கூல்லலாம் வெளியவே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஐஸ்கிரீம்ல மிக்ஸ் பண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும், ஆனா யாருமே வாய்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
கொடுத்தா அதுக்கு பின்னாடி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோ அப்படின்றதுனாலே எல்லாமே சைலண்ட் ஆயிடுறாங்க.
ம், ம்.
இப்போ இப்போ நான் வேலைக்கு போறேன், எனக்கு பெண் குழந்தை இருந்துச்சுன்னா என்னால வேலைக்கு போக முடியுமா? கண்டிப்பா போக முடியாது. நான் வீட்டை விட்டே போக முடியாது. நான் அவ கூடவே போயிட்டு அவளை ஸ்கூல்ல விட்டுட்டு நான் அங்கேயே நின்று திருப்பி கூட்டிட்டு வரணும். இந்த மாதிரி தான் லாஸ்ட் வரைக்கும் போக முடியும். ஜென்ரேஷன் இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா நான் இப்படியே தான் போக முடியும். எனக்குன்ட்டு ஒரு லைஃப் இருக்கவே இருக்காது. நான் அவ பின்ன அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் சும்மா விடுறாங்களா? எழுபது வயசு கிளவியே விட மாட்டேன்றானுங்க.
கண்டிப்பா.
அதுக்கு என்னன்னா கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும். அவங்களுக்குலாம் சும்மா விடக்கூடாது. ஆஹ் புதுச்சேரியில அவ்வளோ பேர் சண்டை போட்டாங்கல்ல, ஆஹ் நீங்க விடுங்க அவனை என் கையாலே கொலை பண்றேன் நான் பண்றேன்ட்டு.
ஆமா. <clears throat> விடுங்க.
இப்போ அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுத்துட்டாங்க, சைலண்ட் ஆயிட்டாங்க.
ஆமா. ஃபேமிலியேவா இல்ல அந்த ஜஸ்டிஸ்?
ஃபேமிலிக்கு அந்த கஷ்டம் இருக்கும், ஆனா பேச விட மாட்டாங்க, அடக்கிடுறாங்க.
ம். அடக்கிடுறாங்க.
நீ கொடுத்துட்ட போதும், இதோட நிப்பாட்டுங்க, போதும் வேணாம் விட்டுருங்கன்ட்டு அதுக்குன்னே ஒரு டீமெல்லாம் இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு விலை வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி பெண்கள் கற்புக்கும் ஒரு விலை வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதா, இதை வந்து பப்ளிக் வந்து எமோஷன் ஆகி பேசுறாங்க, எல்லா இடத்துலயும் வந்து புரட்சி பொங்குது, எல்லாரும் வந்து கொடியை தூக்கிட்டு போறாங்க, இதுக்கு வந்து தீர்வு வேணும்னு வராங்களா, அந்தந்த இடத்துல ஆளுங்களை விட்டு அப்படியே சைலண்ட் பண்றதுக்கு அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்கு. நம்மள பேச விட மாட்டேன், நம்மள யோசிக்க விட மாட்டேன்றாங்க. பெட்ரோல் விலை ஏத்துறாங்க, ஏத்திட்டு அதே டைம்ல என்ன பண்றாங்க, ஹெல்மெட் விஷயத்தை கொண்டு வராங்க. முன்னாடி உட்காந்துருக்கவங்களும் போடணும், பின்னாடி உட்காந்துருக்க.
பின்னாடி உட்காந்துட்டு
ஸோ நம்மள டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து யாருமே யோசிக்க மாட்டேன்றாங்க. இது பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு லைசன்ஸ் நீங்க ஒரிஜினல் தான் எடுத்துட்டு வரணும், டூப்ளிகேட் எடுத்துட்டு வரக்கூடாது.
ம். வரக்கூடாது.
என்னையா நீங்க புதுசு புதுசா கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது வரும்போது திடீர்னு வந்து வெஜிடபிள்ஸ் மேல போயிடும்.
ம்.
அதுல இல்ல இது கிடைக்கவே மா தக்காளி வந்து கிடைக்கவே இல்லை அப்படின்ட்டு உண்மையான வீடியோஸ் அங்க போய் பாரு.
தக்காளி விலை, வெங்காய விலைங்கிற மாரி.
எங்க நாங்கெல்லாம் கிராமம் தான், ஊர்ல தக்காளியெல்லாம் நல்லா தான் இருக்கு, எல்லாமே வந்து பதுக்கி வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ இங்கே டிமாண்ட் ஆனாதான் வெளியிலேருந்து இங்கே எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
ம். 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 ம்.
இது ஒரு ட்ரிக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் பூண்டு இருக்கு, நீ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுக்க சும்மா ஒரு இதுக்கு இந்த பொட்டி கடையில எல்லாம் விற்கிது பாரு, ஹரியானால இருந்து வருது, ஹைதராபாத்ல இருந்து வருது.
ம்.
நம்ம ஊர்ல இஞ்சி இல்லையா, பூண்டு இல்லையா, இல்ல அரைக்கிறதுக்கு ஆயா இல்லையா, மிக்சி இல்லையா?
ம்.
இது எல்லாமே எப்படி வருது? நம்மள தாண்டாம வருதா?
ம்.
எல்லாத்துக்குமே பாலிடிக்ஸ். பிளாஸ்டிக் ரைஸ் கொண்டு வந்துட்டாங்க. ரேஷன் அரிசியில பிளாஸ்டிக் ரைஸ் இருக்கு, எப்படி வரும்?
கலப்படம். ம்.
ரேஷன் அரிசி எங்க இருந்து எடுத்துட்டு வர்றீங்க?
ம்.
நம்ம ஊர்ல விவசாய மக்கள் கிட்ட இருந்து கொண்டு வர்றீங்க, அதுல எப்படி பிளாஸ்டிக்?
ம்.
கலப்படம், எல்லா இடத்துலயும் கலப்படம், எல்லா இடத்துலயும் மிக்சிங்கு. நம்மள யோசிக்க விடக்கூடாது. நம்ம யோசிச்சா நம்ம தெளிவாயிடுவோம். ஸோ நம்ம யோசிக்க கூடாது.
ம். அது அடுத்து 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 அடுத்து
அடுத்தடுத்து நீ இப்போ இந்த ப்ராப்ளம் போறதுக்குள்ள அடுத்து வேற ஒரு ப்ராப்ளம் வந்துரும்.
ம்.
நீ அது என்ன, அது வந்து நீ யோசிக்க முடியும், என்னடா இப்படி கொண்டு வந்திருக்காங்களே, என்ன கரண்ட் பில் ஏத்திடுவாங்க.
ம்.
ஐயோ கரண்ட் பில்லு, சரி ஓகே போனா போட்டோம், எப்படி எவ்வளவா இருந்தாலும் நம்ம கட்ட தான் செய்வோம் அப்படின்னு வரும்போது வேற ஒரு விஷயம் வரும்.
Okay.
So it's a creating. அவங்க நம்மளை வந்து யோசிக்க விடக்கூடாது அப்படின்றதுல கன்ஃபார்மா இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதே டைம்ல வந்து விழிப்புணர்வு இல்லை. என்னன்னா வந்து கவர்மெண்ட் நிறைய ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ மென்ஷன் பண்ண வேணாம், பிரதமரும் சரி இல்லை மு க ஸ்டாலின் சாரும் சரி, ரெண்டு பேருமே நிறைய வீடு வழங்கும் திட்டம்னா நீ போய் அங்கே யூடியூப்ல ஓப்பன் பண்ணி பாரு, நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்துருப்பாங்க, எல்லாமே இருக்காங்க.
ம்.
அப்ளை பண்றதுக்கு நம்மளுக்கு கிடைக்காது.
ம்.
இ சேவை மையம் இருக்கு. பட் அங்க போய் நீ கேட்டு பாரு, அங்க ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. இ சேவை மையம் வந்து இப்போ இந்த ஜெராக்ஸ் கம்பெனி இவங்கெல்லாம் இருக்காங்களே, ஸோ அவங்க கிட்ட கான்ட்ராக்ட் போயிடுச்சு.
ம். ம், ம், ம்.
இந்த மாதிரி எல்லாமே வந்து பிரிச்சாச்சு. நம்மளால யோசிக்க முடியாது, நம்ம செயல்பட முடியாத அளவுக்கு மாத்திட்டாங்க. நம்ம பழகிட்டோம்.
ஓகே. ஓகே. இப்போ இந்த பலாத்காரம் மாதிரியான சில விஷயங்களுக்கு இப்போ ஃபாரின்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில தண்டனைகள் இருக்கு. உடனே வந்து அவங்கள கொன்னுடுறாங்க. நடு ரோட்ல போட்டு வெட்டுறதெல்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம இந்தியால இந்த மாதிரி ஒரு இது இருந்தா நல்லா இருக்கும்னா என்ன யோசிப்பீங்க?
அதுக்கு அந்த சட்டங்கள் எழுதுறாங்க பத்தியா, அவங்க வீட்டுல அவங்க பொண்ணை இந்த மாதிரி யாராவது பண்ணா நீ சொல்ற தண்டனை அவங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
ம்.
நம்மளாம் சாதாரண பொதுஜனம் தானே, என்ன ரெண்டு நாள் அழுவாங்களா, மூணு நாள் அழுவாங்களா, ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஆஃப் பண்ணிடுவாங்க.
ம்.
இதுதான் நடக்கும், நடத்துவாங்க,
நடைமுறையில இதுதான் நடக்குது அப்படிங்கிறீங்க.
அதுதான் நடக்கும், வேற எதுவுமே நடக்காது.
ஓகே.
நீ எவ்வளோ அழுதாலும் உன்னை வந்து ஒரு அப்போதைக்கு பாதிக்கப்பட்ட பொண்ணான்னு மட்டும்தான் உன்னை வந்து காட்டுவாங்களே தவிர, அதுக்கப்புறம் நீ என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண போறது நீ மட்டும்தான், மற்றவங்க கிடையாது.
ம், ம், ம்.
ஓகே, அவங்க ஒரு மூணு நாள் நாலு நாள் பேசிட்டு போயிட, மீடியாவும் சரி ரெண்டு நாள் மூணு நாள் அவங்க நம்மளை வந்து ட்ரெண்டாகிறதுக்கு காமிச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொசைட்டியில் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் நிறைய இருக்கே. எங்கே போய் வேலை கேட்ப?
ம்.
ஒரு வேலை செய்ய முடியுமா? ஒரு இடத்துல பப்ளிக்ல நடந்து சாதாரணமாக போக முடியுமா? எதையுமே யோசிக்க மாட்டாங்க.
ஓகே. இப்போ பொண்ணுங்களுக்கு வந்து சொல்றாங்கல்ல, இது இதுதான் குட் டச், இதுதான் பேட் டச்ங்கிற விஷயம் கத்து குடுக்குறாங்க. ப நீங்களுமே பையன் வச்சிருக்கீங்க. பையனுக்கு என்ன மாதிரி ஒரு இது குடுக்கணும்? கிளாஸ் குடுக்கணும்னா என்ன குடுப்பீங்க?
பசங்களுக்கு வந்து அவங்க சின்ன வயசுல வளரும் போதே வந்து பெண்களை வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும், எப்படி பாதுகாக்கணுன்ற ஒரு விஷயம் வந்து சொல்லணும். அடிப்படை பேசிக் சென்ஸ் சொல்லி கொடுக்கணும்.
ம்.
பொண்ணை வந்து இடிக்க இடிக்கிற மாதிரி போகாத, அவன் இடிச்சிருவான் இவன் இடிச்சிருவான் அப்படின்னு சொல்றீங்களே, பையனை இடிக்காம போக சொல்லுங்க.
ம். கரெக்ட்.
அவன் பஸ்ல தொங்கிட்டு வேணுமுட்டே தானே போறான், அவனை போய் திட்டுங்க.
ம்.
அவனை பையனை மட்டும் எதுவும் சொல்லக்கூடாது, பொண்ணை மட்டும் நீங்க பொத்தி பொத்தி தட்டி கொடுத்து அப்படியே வளர்ந்துகிட்டே இருப்பீங்க.
ம்.
அதே டைம்ல பொண்ணுங்களை, இப்ப இருக்க பொண்ணுங்களை வந்து ஷாலே எதுங்களுமே யூஸ் பண்றதே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
ம்.
ஓகேவா? இப்போ சாரி கட்டுறாங்க பாரு, அந்த சாரி எதுக்கு இன்ஸ்டாலலாம் ஓப்பனே பண்ண முடியல, அவ்வளோ கேவலமா இருக்குது, ரொம்ப ஒஸ்டா இருக்காங்க. ஸோ நீங்க வந்து எந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஒரு பேசிக் சென்ஸ் இருக்கும். ஸோ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப முக்கியம்.
ம்.
அதே டைம்ல பசங்களுக்கு வந்து சின்ன வயசுலயே அந்த பையனுங்களுக்கு சொல்லி கொடுங்க, பொண்ணுன்றவ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, not only செக்ஸ்.
ம். ம்.
ஓகேவா? அவங்களுக்கும் ஒரு ஹார்ட் இருக்கு, அவங்களும் நல்லா படிக்கணும், ஒரு மெச்சூர்ட் ஆகணும், அவங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்கு.
ம். ம்.
ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை மட்டும் பார்க்கக்கூடாது.
ஓகே.
பசங்களுக்கு சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுக்கணும். ஸோ பெண்களை பாதுகாக்க வேண்டிய முக்கிய கடமை ஆண்களுக்கு இருக்கு.
ம். இருக்கு. ஓகே. சூப்பர். நல்ல ஒரு எமோஷனல் <laughs> செக்மெண்ட் எமோஷனல்குள்ளேயே போயிட்டோம் நிஜமாவே.
எமோஷனல் நான் என் பையனை வந்து இப்போ வரைக்கும் வீட்டில் இருக்கும்போது கூட சொன்னேன், யாருக்காச்சும் இருந்தால் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணு பாப்பா அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ம்.
இல்லை எனக்கு முடியலை அப்படின்னோடனே அவன் சொல்லுவான், உங்களுக்கு முடியலையா மம்மி, சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான்.
ம். ம். ம்.
அம்மா பிள்ளைங்களா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் தெரியுமா?
ஆமா.
அவனுக்கு வரப்போகிற ஒய்ஃபும் சரி, அந்த அக்கா தங்கச்சிங்க இருக்கும் அவங்களுக்குலாம் வந்து அந்த பெயின்ஸ் தெரியும், அவங்களுக்கு பேசிக்காக என்ன அவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்கன்றது தெரியும்.
ஆமா.
இந்த சிங்கிளாக இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் நீட்ஸ் அதை பற்றி தெரியும். ஸோ அவங்க கேர் பண்ணிப்பாங்க லேடிஸை.
ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
ஸோ எல்லாருக்குமே இது தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே. சோ வந்து நீங்க கர்ணன் படம்லாம் பண்ணியிருந்தீங்க இல்லைங்களா? சோ அங்க கூட அ அடி வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாம், நிறைய அடி வாங்கிட்டு வந்தேன்.
அது என்ன கத? அடி வாங்கிட்டு வந்தீங்களா? ஏன்?
சீன்ஸ் அப்படி இருந்துச்சுமா.
அடி வாங்குற சீனா? ஆ படம் ஃபுல்லாவே அடிச்சுட்டு தான் இருந்தாங்க.
சொல்லு.
சோ பயங்கரமான அடியா?
Yes, super.
So அங்க ரியலாவே அப்படி இருந்ததா? எப்படி இருந்துச்சு? அந்த இடத்துக்கே நீங்க போயிருந்தீங்க.
இல்ல ரியலாவே அந்த ஊரே அப்படிதான். மக்கள்னா ரொம்ப அருமையான மக்கள், தங்கமான மக்கள்.
ம். ம்.
அவங்க வீடே வந்து எங்களுக்கு கொடுத்து பார்த்துக்கிட்டாங்க. Because caravan வந்து ரொம்ப லாங்கா இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால அவங்க வீட்லயே வந்து நாங்க ஸ்டே பண்ணி சமையல் பண்ணி எல்லாம் சாப்பிடுவோம்.
டெய்லி ஸ்டே பண்ற மாரி இருக்குங்களா?
ஆமா, இல்ல எங்களுக்கு ஹோட்டல் வந்து லாங் தான் இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய வீடுகள் இருக்கும்ல, பாதி வீடு வந்து செட்டு, பாதி வீடு வந்து ரியல்.
Okay. Okay, okay, okay.
அவங்க வந்து வேலைக்கு ஏரி வேலைக்கு அந்த விவசாயம் இதுக்கு போயிடுவாங்க.
Okay, okay.
அங்கே நாங்கள் வீட்டில் உட்காந்துருப்போம், நாங்கள் சமைச்செல்லாம் சாப்பிடுவோம், முட்டை இல்லை.
ம். வாவ்! ஃபேமிலி கூட ஐக்கியமாகி.
ஸோ அந்த மாதிரி இருந்தது. ரீசெண்டாக இந்த ஃப்ளட் டைமில் மிக்ஜாம் புயலில் வந்து அவங்க வீடே அடிச்சிட்டு போயிடுச்சு. வீடே இல்லை, ஃபுல்லாக அடிச்சிட்டு போயிடுச்சு.
ம்ஹ்ம்.
அப்போ பார்த்தப்போ அதை பேஸ் பண்ணி நான் வந்து எஃபியில் போட்டிருந்தேன். ஸோ அவங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன், உங்களால் முடிஞ்சது கொடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
நிறைய பேர் வந்து ட்ரெஸ்ஸாகவே கொடுத்தாங்க, நிறைய ஆக்டர்ஸ் ட்ரெஸ் கொடுத்தாங்க, பெரிய டைரக்டர்ஸ் ஸ்கூல் பேக்ஸ் கொடுத்துருந்தாங்க.
ம். ம். ம்.
ஸ்கூல் பேக்ஸு, நோட்டு. ஆக்சுவலாக நான் இருபது பேர் கனெக்ட் பண்ணி போடுவேன். ஆனால் அவங்க எனக்கு கொடுக்குற கைகள் அதிகமாக வந்தது. நான் ரெண்டு பேருக்கு கேட்குறேன், ஆனால் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு கைகள் அதிகமாக வந்ததால் என்னால் வந்து நூறு இரநூறு பேருக்கு செய்ய முடிஞ்சுது.
ஓகே.
அந்த மாதிரி நான் சொன்னல நிஷாக்கா பத்து பேருக்கு அரிசி கொடுக்கா நான் நூறு மூடை அந்த மாதிரி வந்தம்போது எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது செய்யறதுக்கு.
ஆமா. பதினஞ்சு மூட்ட கேட்டா நூறு மூட்ட குடுத்தாங்கன்னு. ஓகே.
அது ஒரு போதைன்னு சொல்லலாம். உதவுறதும் ஒரு விதமான போதை தான்.
சோ அப்போ அந்த ஊர் மக்கள் வந்து உங்க கூட ஐக்கியமாவே இருந்தாங்க. சோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்னுமே அவங்க ஃபேஸ் பண்ற மாரி இருந்ததா?
உண்மையிலே இருக்கு, இன்னும் இருக்கு.
இன்னும்.
திருநெல்வேலியில வந்து ஆக்சுவலாக டீ ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, ஜஸ்ட் காஃபி குடிக்கலான்னு அந்த கார்னர் நாங்கள் போயிருந்தோம்.
ம். ம், ம், ம்.
அங்கே என்னை வந்து ஒரு மாதிரி பேசி திட்டிட்டாங்க.
உங்களையா?
நாங்கள் நாம ஆர்டிஸ்ட் நாங்கள் ஒரு ஆறு பேர் ஏழு பேர் போயிருந்தோம்.
ம்ஹ்ம்.
அப்போ வந்து அந்த காஸ்டியூம் அந்த ஊர் வில்லேஜ் அந்த லேடிஸ்லாம் போட்டிருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு மாதிரி அழுக்கு ட்ரெஸ் அப்படிதான் போட்டப்போ ஜஸ்ட் காஃபி கேட்டதுக்கு ஒரு மாதிரி பேசிட்டாங்க.
ஓகே. ஓ!
எனக்கு ஏன் அப்படி திட்டினாங்கன்னா, அப்புறம் ஒரு அண்ணா வந்து சொன்னாருமா, அவங்க சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, ஷூட்டிங்க்கு வந்திருக்காங்கன்னொடனே அதுக்கப்புறம் அவங்க கிளாஸ கழுவுறாங்க எனக்கு காஃபி குடுக்க.
ம். இவங்கலாம் டெஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க.
நீ இவ்வளோ பேச்சு பேசிட்டு நான் வந்து அந்த காஃபியை குடிப்பேனா?
காஃபிய குடிப்பேன். ஆஹாஹா.
அப்புறம் நான் வந்துட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து அவங்க கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நீ வந்து ஷூட்டிங் இங்க பண்ணிட்டு போயிட்டீங்க, இந்த ஊர்ல நீங்க வந்துட்டு போயிட்ட பிறகு நடக்கிற கொடுமைகள், எங்க ஸ்கூல் குழந்தைங்களை வந்து ஃப்ரீயா அனுப்ப முடியாது, பஸ்ல இடம் கொடுக்க மாட்டாங்க, நடந்து போயிட்டு வரணும்.
ம். ஏன் அந்த மாதிரியான கொடுமைகள் ஏன் நடக்குது?
இன்னும் இன்னும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஊருன்னு சொல்லலாம், தெரியாம பல ஊர்ல இன்னும் பழைய ஆஹ் ஆளுங்கெல்லாம் இன்னும் இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காங்க. நம்ம சென்னையில அந்த மாதிரி கிடையாது.
ஓகே. ம்ஹ்ம்.
ஏன்னா கேரளாலயும் ஒரு மூவி பண்ணியிருக்கேன், மலையாள மூவி, துல்கர் சல்மான் அவரது.
ஓகே. அப்படியா? மலையாள மூவியா? என்ன படம்? ஓ my God!
ஐயோ, ஆனா சென்னையில தான் ஷூட்டு.
ஓகே. சரி ஓகே.
ம்.
சோ வந்து அ பக்தியா இருப்பீங்களா மேம்? பக்தியில உங்களுக்கு எந்த அளவுக்கு நாட்டம்?
பிடிக்கும், நம்பிக்கை இருக்கு, அவ்வளவுதான்.
கடவுள் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமா, பிள்ளையாரப்பா, முருகா.
அவர் இருக்காரு. பார்த்தா ஓம் நம சிவாய சுவாமி சரணமையப்பான்றீங்க.
ஆ.
<laughs>
சிவன்லாம் எந்த அளவுக்கு எனக்குன்னு தெரியாது, பிள்ளையார் எப்பவுமே.
ம்.
ஸோ நம்மளுக்கெல்லாம் வந்து அது பெட் பெட் கடவுள்னா
<coughs> ஆமா. ஒரு பெட் கடவுள் இருப்பாரு. அந்த மாரி உங்களுக்கு விநாயகர்.
அது மாதிரி பிள்ளையாரப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Okay ma'am. So okay வந்து நீங்க வந்து நிறைய விஷயங்கள் எங்க கூட வந்து ஜாலியா பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த இன்டர்வியூ எவ்வளவு நேரம் போச்சுன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஆமா ஜாலியா போச்சு.
அது செம ஃபன்னா போயிடுச்சு.
ஸோ வியூவர்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து ஆஹ், நெஞ்சோடு சோகங்க இருந்தாலும் வெளியில ரொம்ப அழகா சிரிச்சுட்டே <laughs> ஃபன்னா வந்து என் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க. Thank you so much. And உங்களுடைய அந்த ஹெல்பிங் வந்து இதே மாதிரி வளர்ந்துக்கிட்டே போகணும். மறுபடியும் ஸ்டேட்டஸ் போடுங்க, நானும் என்னால முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பா பண்ணுவேன். ஸோ கேட்கவே ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
Thank you so much.
இன்னும் நீங்க பெரிய பெரிய படங்கள் வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கணும். அண்ட் வந்து இந்தியன் த்ரீக்காக waiting. <laughs> So thank you, thank you so much.
Me too waiting. Thank you so much. Thanks எல்லாம். நீங்களும் ரொம்ப கியூட்டா அழகா பேசுனீங்க.
அப்படியா? Thank you. கியூட்டுன்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத.
ஆமா,
ஃபர்ஸ்ட் சொன்னது பொய் தான் சொன்னேன், ஆனா இப்போ உண்மையா தான் சொன்னேன்.
உண்மைதானா?
உண்மையா தான் சொன்னேன்.
Okay okay, thank you.
நல்லா பேசினேன். Same time வந்து நான் ஒரு டிப் கொடுக்கணும்.
Ah
என்னன்னா, இப்போ நிறைய பேர் வந்து சினிமா நம்பி பெருசா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர்ல இருந்து வராங்க. அந்த மாதிரி வர கேர்ள்ஸ் நிறைய பேர் வந்து இங்க ஏமாந்து போறாங்க.
ம் okay
அதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, இந்த ஆடிஷன்லாம் வந்து ஏதோ ஒரு ஆடிஷன் அந்த மாதிரிலாம் சொல்லி ஃபாலோ பண்ணாதீங்க. Open audition, open casting call வந்து எஃபி இன்ஸ்டால கொடுப்பாங்க, பிராண்டிங் நேமோடவே கொடுப்பாங்க. ஸோ அதை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க, வேற எதுவுமே ஃபாலோ பண்ணாதீங்க. முடிஞ்சா நேர்ல ஆஃபீஸ் போங்க, ஆஃபீஸ் போய் நீங்க பர்ஃபார்ம் பண்ணி அந்த மாதிரி பண்ணுங்க. ஃபோட்டோஸ் யாரை நம்பியும் ஷேர் பண்ணி கொடுக்காதீங்க.
ஓகே, ப்ளீஸ் பி அவேரா இருங்க. ஏன்னா அவங்க வந்து ஆர்டிஸ்ட், நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ ப்ளீஸ்
நான் எ- எவ்வளவு அழகா சொல்றேன், நீ எப்படி பேசுற தெரியும்.
மொக்க பண்ணிட்டே. ஸோ வந்து உண்மைதான் மேம். கண்டிப்பா நீங்க சொன்ன விஷயம் நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா சென்னை வந்து மேக்சிமம் மெம்பர்ஸ் வர்றது சினிமாவுக்கு வரணும் அப்படின்னே நிறைய பேர் வராங்க.
அதுக்காகவே வராங்க.
நிச்சயமா நீங்க சொன்னது வந்து நிறைய பேருக்கு வந்து போய் சேரும். கண்டிப்பா போய் சேரும்.
நீ அந்த டைம்ல நான் சொல்ல வந்துட்டேன், இந்த மாதிரி ஆஹ், ஆ இப்போ நீ வந்து இன்டர்வியூ எடுக்கிற, எனக்கு உன்ன புடிச்சிருச்சு.
ஆ ம்.
நாளைக்கு நான் படம் எடுக்கிறேன்னா, உன்ன வாமான்ட்டு ஒரு சீன் வச்சு எடுத்துட்டேன்னு வச்சுக்கோயேன்.
ம்.
அதுக்கப்புறம் உனக்கு சினிமா மேல ஒரு மோகம் வந்துருது.
ம்.
நார்மலா நீன்னு இல்ல ஒரு சொன்னேன்.
ஓகே. நார்மலா.
அந்த மாரி ஒரு ரெண்டு, மூணு படத்துல வந்து சும்மா வாமான்னு கூப்பிட்டு வச்சு ஒரு படம் பொண்ண நடிக்க வச்சுறாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கு வாய்ப்பு வராது. ஓகேவா?
ஓ!
ஏதோ சும்மா தானே கூப்பிட்டு உன்ன நடிக்க வச்சாங்க. வாய்ப்பு வர்றதுக்காக அந்த பொண்ணுங்க என்ன பண்ணுது தெரியுமா? எனக்கு நல்லா தெரிஞ்ச ரெண்டு பேருமே ரெண்டு படத்துல நடிச்சுட்டாங்க.
ஓகே.
லோ ஹிப்பு. ஸோ நல்லா முதுகு தெரிற மாரி. இது இன்ஸ்டாக்காகவே அந்த ஃபாலோவர்ஸ் கொண்டு வரதுக்காகவே ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாரிலாம் ட்ரை பண்ணாலாம் வாய்ப்பு கிடைக்காது.
ஓகே. ம்.
ஓகேவா? இப்போ எல்லா டைரக்டர்ஸ் தெளிவா இருக்கிறாங்க. நீங்க சொல்றதெல்லாம் அந்த காலம்.
ம்.
பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்கணும். பர்ஃபார்ம்ல ரொம்ப முக்கியம்.
ஓகே.
கேரக்டர் இந்த இப்படிலாம் உட்காந்து ஆடிக்கிட்டுலாம் இருந்தாலாம் வேலைக்கு ஆவாது.
<laughs> ஓகே.
இன்ஸ்டால நிறைய பேர் எனக்கு நான் சொல்லக்கூடாது. நல்ல ஃபேமான பொண்ணு.
ஓகே.
ஒரே படத்துல ஹிட்டான பொண்ணு. அவங்க அம்மாவாலேயே கெட்டு குட்டி சுவரா போய் இப்ப இன்ஸ்டால இந்த மாதிரி ரீல்ஸ் போட்டுக்கிட்டே இருக்க வாய்ப்புக்காக.
ஓகே. பட் அதெல்லாம் கிடைக்காது.
கிடைக்காது.
பேசப்படுறது வந்து நம்மளுடைய டேலண்ட் தான்.
நம்மளோட கேரக்டர், நம்மளோட டேலண்ட் மட்டுமா. உன்னோட டேலண்ட்ட வந்து ஆக்டிங் மூலியமா நீங்க வந்து பண்ணணும்.
ம்.
That's good.
So அதுதான். நல்ல விஷயம் மேம்.
<laughs> Thank you so much.
சூப்பர். அவேர் குடுத்துட்டீங்க நிறைய பேருக்கு. Thank you so much. So திரும்ப இந்த மாதிரி யாராவது ஜாலியா பேசுனாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு வந்து நாங்க இன்டர்வியூ எடுக்கிறோம். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வரும். அதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
Thank you so much.